Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க பார்த்தா அந்த சாவித்திரி வந்து காவியாவுக்கு மெசேஜ் அனுப்பிடுது. காவியாவும் வந்துட்டு வீட்டுக்கு வர்றாங்க. இங்க ஈஸ்வரியும் சித்ராவும் கூடவே வந்துட்டு அந்த ஈஸ்வரியோட அண்ணன் பொண்ணும் வந்துட்டு எல்லாருமே சேர்ந்து பார்லருக்கு போயிடுறாங்க. அந்த நேரம் பார்த்துட்டு இந்த தாமரை வந்து, ஏம்மா நான் இந்த நேரம் ஃபோன் பண்ணா கரெக்டா இருக்கும்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை வந்து சாவித்திரி கிட்ட கேக்குது. அதே மாதிரியே தாமரை வந்து போஸுக்கு ஃபோன் பண்ணி, நான் தனியாக தாங்க இருக்கேன், இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா எல்லாம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை வந்து போஸுக்கு சிக்னல் கொடுக்கவும் போஸு வந்துட்டு தாமரையை பார்க்கறதுக்காக தாமரை ரூமுக்குள்ள வரான். என்ன தாமரை கூப்பிட்டுட்டேன், நான் கூட நீ ஏதோ என்னை தட்டி கழிக்கிறதுக்காகத்தான் நீ அப்படி சொன்னியோன்னு நினைச்சேன். நல்ல வேளை நீ என்னை கூப்பிட்ட தாமரை, உன்ன மாதிரி ஒரு அழகான பொண்ணை நான் எங்கேயுமே பார்த்ததில்ல தாமரை, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தாமரையை வர்ணிச்சுக்கிட்டு இருக்காரு இந்த போஸு. இங்க பார்த்தா காவியா வீட்டுக்கு வந்துடுறாங்க. வாமா வா, என்னம்மா திடீர்னு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாவித்திரி தெரியாத மாதிரி கேட்கவும் உடனே அந்த பொண்ணு சொல்றாங்க, நான் இந்த மாதிரி ஆன்ட்டி கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்றவும், ஈஸ்வரியா, ஈஸ்வரி வெளியே போயிருக்காங்க, போஸ் மேலதாமா இருக்கா, நீ போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும் அதே மாதிரி காவியா வந்துட்டு போஸை பாக்குறதுக்காக மேல போறாங்க. அங்க பார்த்தா இந்த போஸ் வந்துட்டு தாமரை கிட்ட கொஞ்சம் நெருக்கமா பழகுறத பார்த்துட்டு காவியா வந்து அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஏய் நிப்பாட்றா மொத அப்படின்னு சொல்லிட்டு காவியா ரூமுக்குள்ள போயிட்டு போஸ அடிச்சு போடுறாங்க. என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க, இன்னும் 2 நாள்ல கல்யாணத்தை வச்சுட்டு சீ உனக்கே கொஞ்சம் கூட அசிங்கமா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு காவியா வந்து போஸ அடிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. உன்னை சும்மாவே விட மாட்டேன், இப்பவே என்ன நடக்குதுன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு காவியா வந்துட்டு அங்கிருந்து கிளம்பி போகவோ பின்னாடியே போஸ் வந்துட்டு காவியா காவியா இங்க பாரு காவியா, ஒரு நிமிஷம் காவியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அந்த நேரம் பார்த்து வீட்டுல யாருமே இல்ல. காவியா கார் எடுத்துட்டு வேகமா போயிடுறாங்க. இதை வந்து இந்த சாவித்திரியும் தாமரையும் ஜன்னல் வழியா நின்னு பாக்குதுங்க. அம்மா பாத்தியாமா பின்னாடி ஓடுறத பாத்தியா அப்படின்னு சொல்லவும், ஆமாண்டி இவனுக்கு வேணும், என்னதான் நடக்குதுன்னு நம்மளும் பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்துட்டு சாவித்திரி தாமரையும் வந்துட்டு பாத்துக்கிட்டு இருக்குங்க. போஸ் வந்துட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்கான். காவியாவுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பாக்குறான். காவியா வந்து போனே எடுக்கல. அப்புறம் பார்த்தா கரெக்டா வந்துட்டு ஈஸ்வரி அப்புறம் சித்ரா அப்புறம் அந்த பொண்ணு எல்லாரும் வர்றாங்க. எங்க என்ன போஸ் ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு கேட்கவும் ஒன்னும் இல்லம்மா அப்படின்னு சொல்றான். சரின்னு சொல்லிட்டு சித்ராவை வந்துட்டு அந்த அண்ணன் பொண்ணை கூட்டிக்கிட்டு போக சொல்லவும் ஈஸ்வரி வந்துட்டு போஸ் பின்னாடியே போயிட்டு, டேய் என்னடா நடந்துச்சு ஒழுங்கா சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, அம்மா அது வந்துமா நான் தாமரை கிட்ட கொஞ்சம் நல்லா பழகலான்னு நினைச்சேன், அந்த சமயம் காவியா வந்து அதை பார்த்துட்டாமா அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்டுட்டு ஈஸ்வரி அதிர்ச்சி ஆகிருது. டேய் என்னடா பொறுக்கி நாயே, நீ இப்படி ஒரு பொம்பளை பொறுக்கியா இருப்பேன் நான் என்னத்தடா கண்டேன், எப்படியாவது உனக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சு தொழிலை வச்சு கொடுக்கலான்னு பார்த்தா எல்லாத்தையும் கெடுத்து நாசு கேடுபடுத்திட்டியடா பாவி அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்துட்டு ஈஸ்வரி வந்து கத்துது.
போஸை போட்டு அடி அடின்னு அடிக்குது. அம்மா என்னம்மா பண்றது, காவியா உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காமா, என்னம்மா பண்றது, எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா அப்படின்னு சொல்லும்போது, இப்ப வந்து கேளு, அந்த தாமரை தான் ஏதோ பண்ணியிருக்கா. அந்த சாவித்திரி நான் இங்க இருந்து போகும்போதே சொன்னா எங்களுக்கு பெரிய தலை போற காரியம் இருக்குன்னு, இன்னைக்கு நான் அவளை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஈஸ்வரி வந்துட்டு கிளம்பி சாவித்திரி ரூமுக்கு வருது. அத்தாச்சி என்ன அத்தாச்சி இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, என் பிள்ளைக்கு நடக்க போற கல்யாணத்தை நிப்பாட்டலான்னு பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கிட்ட வந்து ஈஸ்வரி கத்தவும், மதினி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, நீங்க பாட்டுல கைய முயன்னு வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்க பிள்ளைதான் என் பிள்ளைகிட்ட தப்பா நடந்துகிட்டு பாத்திருக்கான், ஏதோ பாவம் போனா போயிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு தாமரை விடுமான்னு சொல்லிட்டா. உங்க புள்ள தாமரை கிட்ட தப்பா நடந்தான் அப்படின்னு தெரியும் போதே உங்க பிள்ளைய தர தரன்னு இழுத்துட்டு போய் எங்க அண்ணன் கிட்ட சொல்லி கொடுத்திருப்பேன். நான் தான் சரி பாவமே நான் விட்டுட்டேன், இப்பயும் ஒண்ணும் இல்ல, வரையா உன்னை சொல்லி கொடுக்கவா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி மிரட்டவும் ஈஸ்வரி வந்துட்டு அப்படியே அமைதியாயிருது. இந்த பிரச்சனையை பெருசாக்க கூடாது, நம்மளே போய் பேசி சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்துட்டு அப்படியே அமைதியாயிருது. வேகமா வந்துட்டு அந்த இடத்துலயே போஸை போட்டு அடிச்சு ஏன்டா அப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டு அந்த இடத்துல மழுப்பி போஸை தர தரன்னு இழுத்துட்டு திரும்பவும் வந்துட்டு அது ரூமுக்கு கூட்டிட்டு வருது. சரி வா உடனே கிளம்பு, நம்ம இப்ப காவியாவை மீட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஈஸ்வரி அப்புறம் போஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து காவியாவை பாக்குறதுக்காக வராங்க. அங்க பார்த்தா காவியா வந்து ரொம்ப டென்ஷனா வந்துட்டு எல்லாம் தூக்கி போட்டு உடைச்சிட்டு இருக்காங்க. கரெக்டா வந்து ஈஸ்வரியும் போஸும் போகவும் இதை பார்த்துட்டு காவியா வந்து அங்க இருந்து பெரிய ஜாடியை தூக்கி போட்டு உடைக்கவும், ஆமாமா காவியா என்னம்மா நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது, நீங்க கூப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வீட்டுக்கு வந்தேன். அந்த சமயம் பார்த்தா இந்த போஸ் வந்துட்டு அந்த பொண்ணு கூட தப்பா நடந்துக்கிற பாக்குறான். நாளைக்கு காலையில கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இப்படியா பண்றது, எந்த ஒரு பொண்ணு இதை ஏத்துக்கிற முடியுமா? ஏன் இந்த இடத்துல உங்க பொண்ணு இருந்தா நீங்க ஏத்துக்கிற சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவிய கத்தவும், ஆமா ஆமா கொஞ்சம் பொறுமையா இருமா, என் புள்ள ஏதோ தப்பா நடந்துட்டாமா, பாவி அவனை அடிச்சுட்டு தாமா நான் இப்ப கூட்டிட்டு வந்திருக்கேன். அந்த இடத்துலயும் போட்டு திரும்பவும் போஸை போட்டு அடிக்கவும் காவியா கிட்ட வந்து இந்த போஸ் வந்துட்டு என்னை மன்னிச்சிரு காவியா அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து கதறான். எனக்கு மன்னிப்பை கேட்கறது சுத்தமா பிடிக்காது, தப்பு பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்காது, அதுவும் என்கிட்ட எவ்வளவு பொய் சொன்னீங்களோ தெரியல, எனக்கு பொய் சொல்றவங்களை கண்டாலே எனக்கு ஆகவே ஆகாது, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல என்னோட குணத்தை பத்தி, அப்படி இருந்தும் திரும்பவும் வந்துட்டு நீங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் போஸை வந்து காவியா அடிச்சிடறாங்க. ஒழுங்கு மரியாதையா இங்க இருந்து கிளம்புறீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு காவிய சொல்லவும், ஆமாமா கொஞ்சம் சொல்றதை கேளுமா அப்படின்னு சொல்லும்போது, எனக்கும் இவருக்கும் செட் ஆகாது, நான் இவரை கல்யாணம் பண்ணிட்டு என்னோட வாழ்க்கையை வீணாக்க விரும்பல, திரும்பவும் ஒரு புதகுழியில போய் என்னால விழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காவியா ரொம்ப கோவமா பேசுறாங்க. ஈஸ்வரி வந்து சும்மா இருக்க முடியாம திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்கு. இதை பார்த்துட்டு காவியாவுக்கு ரொம்ப கோவம் வந்துருது. காவியா வந்து கோவப்பட்டு ஈஸ்வரியவே அடிச்சு போறாங்க.
அப்படியே ஈஸ்வரி அதிர்ச்சியா பாத்துக்கிட்டு நிக்குது. அம்மா என்ன அடிமா, இப்படிப்பட்ட ஒரு பொறுக்கியை பெத்ததுக்கு என்னை நீ எத்தனை வேணா அடிச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்துட்டு அப்படியும் மானத்தை விட்டு கொடுத்து பாக்குது. கரெக்டா சிற்றரசும் அந்த நம்ம ராஜாங்கமும் வந்துட்டு வீட்டுக்கு வர்றாங்க. கல்யாண வேலையை பத்தி பேசுறதுக்காக ரெண்டு பேரும் வீட்டுக்கு வர்றதாங்க. சன்னாசியும் கூடவே வர்றாரு. அந்த நேரம் பார்த்து இங்க காவியா வந்து ஈஸ்வரியை அடிச்சுறாங்க. இதை வந்து ராஜாங்க பாத்துறாரு. என்னம்மா பெரியவங்களை போய் இப்படி கை நீட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சிற்றரசு கேட்கவும், அப்பா இந்த கல்யாணம் வேணாப்பா அப்படின்னு சொல்லிட்டு காவியா ரொம்ப சத்தமா பேசுறாங்க. என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லும் போது, அப்பா நான் இன்னைக்கு இவங்க வீட்டுக்கு போயிருந்தேப்பா. அந்த சமயம் இவங்க அத்தை பொண்ணு தாமரை கூட இந்த நிக்கிறானே போஸு இவே தப்பா நடந்துகிட்ட பார்த்தாப்பா, ரொம்ப நெருக்கமா நான் தான் நீ உன்னதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படி இப்படி பேசிக்கிட்டு இருந்தாப்பா. நாளைக்கு கல்யாணத்தை வச்சுட்டு எந்த பொறுக்கி ரஸ்கலாவது இப்படி பண்ணுவாங்களாப்பா, இப்படிப்பட்ட ஒரு ஆளை போய் எப்படி பண்ணல கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காவியா ரொம்ப சத்தமா பேசுறாங்க. இதை கேட்டுட்டு ராஜாங்கத்துக்கு கோவம் வந்துட்டு போஸை போட்டு அந்த இடத்துல அடிக்கிறாரு. ஏன்டா அப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்துட்டு, மாமா ஏதோ தப்பா தெரியாம பண்ணிட்டா மாமா என் புள்ள அப்படின்னு சொல்லும்போது, ஏய் என்ன ஈஸ்வரி இதெல்லாம் நாளைக்கு கல்யாணத்தை வச்சுட்டு பண்ற வேலையா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு ஈஸ்வரி கிட்ட வந்து ராஜாங்கமும் கத்துறாரு. இதுக்கு மேல என்னால இவரை கல்யாணம் பண்ணிக்கிற முடியாது, என்னை யாரும் கம்பல் பண்ணாதீங்க, இதுக்கு மேல ஏதாவது கம்பல் பண்ணீங்க அப்புறம் நடக்கிறது வேற அப்படின்னு சொல்லிட்டு காவிய ரூம்ல போய் கதவை பூட்டிக்கிறாங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.